ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வணக்கம், நான் பிரியா, ராஜ்கிரண் சார் வளர்த்த பொண்ணு. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணேன். அது மீடியா மூலமாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ செப்பரேட் ஆகிட்டோம். செப்பரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் கல்யாணம் சட்டபூர்வமான கல்யாணமும் கிடையாது. இது நான் டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டாடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனால் நான் அப்படி ஹர்ட் பண்ணப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாம சத்தியமா நின்று காப்பாத்துனாங்க. இது நான் எதிர்பார்க்காத கருணை. இது எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிருங்க டாடி, என்னை மன்னிச்சிடுங்க.
நான் காவல்துறை அதிகாரியாகணும்னு ஆசைப்பட்டேன். குடும்ப வறுமை, படிக்க முடியலை, ஆக முடியலை. இந்த சினிமாவுக்கு எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. சினிமாவுக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லை. சினிமாவுக்கு வந்தாச்சு.
திடீர்னு நடந்தது.
இறைவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் அசையாதுங்கிற இறை நம்பிக்கை உள்ளவன் நான். அப்போது இறைவன் இந்த துறையில் என்ன வச்சுருக்காருன்னா அதுக்கு நியாயப்படுத்துகிற மாதிரி நான் நடக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போ அதுக்கு நியாயப்படுத்துறதுங்கிறது நான் என்ன, சினிமா மூலமாக. ஏன்னா இது சினிமாங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஊடகம். இந்த ஊடகத்தின் மூலமாக சமூக பிரக்ஞையோட சில கருத்துக்களை சொல்லணும். இதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருந்தது. அப்போது நான் இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு அந்த கேரக்டரை எப்படி உருவாக்கணும்,
சரி
அதுதான் என்னுடைய வழிமுறை.
சரி. அப்போ இந்த முதல் படத்துலேருந்தே இந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் இது வந்து
அதுதான். இப்போ ராசாவின் மனசில் குடிகாரனுக்கு குடும்பம் நடத்த தெரியாது, இதுதான் மெசேஜ்.
ஆ
அவன் மனசுக்குள்ள ஆயிரம் ஆசை இருக்கலாம், என்ன இருக்கலாம், பாசம் இருக்கலாம். ஆனால் அவன் குடியினால், அவன் குடிகாரங்கிறதுனால தானே அந்த முறை பொண்ணு வேணான்னு மறுத்தா.
ஆமாம்
அதனால தானே அவங்களுக்குள்ள பிரச்சனை போயிட்டே இருந்துச்சு.
ஆமாம்.
இவன் நல்ல மனசு தெரிஞ்சுதா? தெரியலை. ஆக குடி தப்பு, குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக எடுத்த படம். ஸோ அந்த படத்தின் கதைக்கு இப்படி ஒரு கதாபாத்திரத்தை தான் அமைக்கணும். குடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வர்ற படத்துக்கு என்னுடைய அறிமுகத்திலேயே ஒரு முழு சாராய பாட்டில் அடிக்கிறான், கட்ட கட்ட கட்டன்னு அடிக்கிறான்னு தான் வைக்கணும்.
அந்த முதல் சினிமாவே.
ஆ ஏன்னா அது மனசில் பதிஞ்சால் தான் குடிக்கக்கூடாது, அது தப்புன்னு மக்களுக்கு போய் சேரும். அதுக்காக. ஸோ அது மாதிரி என்னுடைய கதைகள், நான் செலக்ட் பண்ணுற கதைகள் பூரா ஒவ்வொரு கதையிலையும், ஏன்னா நான் இப்போ ஹீரோவாகி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு, இருபத்தி ரெண்டு படம் முடிச்சிருக்கேன்.
சரி.
பவர் பாண்டி இருபத்தி மூணாவது படம், அவ்வளோதான். என்ன காரணம்னா, என்ன சமூக பிரச்சனையோட என்ன விஷயம்னு சொல்ல போகிறோம் அதை தான் நான் பார்க்குறேன். அதை பார்க்கும் பொழுது அதை சொல்கிறதுக்கு அந்த கதாபாத்திரத்தை எப்படி உருவாக்கணும் அதை நான் உள்வாங்கிக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறேன்.